அன்பு மயில்சாமி அவர்கள் கதை நாயகனாக நடித்து வேதமணி அவர்கள் இயக்கத்தில் விரைவில் வெளிவரப்போற தந்திரா படத்தோட பத்திரிகையாளர் சந்திப்பு. ஆஹ் இதுல முதல் முதல்ல பேசுறதுக்கு தமிழ்நாடு சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் தலைவர் ஆர் கே அன்புசெல்வன் சாரை அன்போடு அழைக்கிறேன்.
இதுதான் தூத்து இதுதான் தூத்து வழங்குறீங்களா?
ஒருவருக்கும் பல சென்சேஷனலான ஒரு விஷயங்களை அற்புதமா சொல்லக்கூடியவர், சிறு படங்களுக்கு தோள் கொடுக்கக்கூடியவர். அவர் ஒரு சிறு உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். வந்திருக்க மீடியா நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தந்திரா அப்படின்னு படத்தை கேட்டிங்கன்னா இவர் தான் ப்ரொடியூசர் வேதமணி. நான் அப்பப்போ சொல்லுவேன் என்னோட சங்க உறுப்பினர்ல, நீனே டைரக்டரு, நீனே ப்ரொடியூசரு, நீனே ஹீரோ நடிக்காத, தேட்டரில் வந்து ஆடியன்ஸ் வரமாட்டான், அப்போ நீனே ஆடியன்ஸாக இருந்துரு அப்படின்னு சொல்லி தான் என்னோட இதில் பதிவு பண்ணுவேன் சங்கத்தில். ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு ஹீரோ யாரும் வந்து கொஞ்சம் நடிச்சு நடிச்சு வந்துதான் நான் ஓப்பனாக சொல்லியிருப்பேன். இப்போ ரஜினி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபது படம் நடிச்சா ப்ரொடியூசர் ஆனார். அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற விஜய், சூர்யா, கிரியா, தெலுங்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது படம் பத்து நடிச்சுதான் அதுக்கப்புறம் தான் ப்ரொடியூசர் ஆனாங்க. அதுக்கப்புறம் அவங்க டேரக்டர் வச்சு பண்ணாங்க. டேரக்டர். ஆனால் என்னோட சங்கம் வரவங்க எல்லாருமே பண்ணாங்க. அதை வந்தோடனே கேட்ட வேதம் பண்ணிக்கிட்டேன், அந்த படத்தில் யாராருன்னு. சார் நான் படத்தில் சுத்தமாக என்ட்ரி ஆகல, நான் ஒன்லி தயாரிப்பாளர் டைரக்டர் மட்டும் நான் சந்தோஷம் அப்படின்னு. அது எங்கே கை தட்டி பாருங்க, இதுதான் உண்மை. என்ன காரணம், ஒரு படம் எடுத்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் நம்ம எல்லாத்துலயும் மேலே வரணும். ஜெயிக்கிறதுக்கு முன்னே நான் தான் எல்லாம் வரும்போது என்னோட சந்தையில எனக்கு சில படம்லாம் ஓடாத காரணமும் எங்க மேலே தப்பு நிறையா இருக்கு. கேட்டோடனே உடனே அடிச்சாரு. அப்போ உடனே நான் போய் இவர் படத்தை மட்டும்தான் ஃபுல்லாக ரெண்டு மணி நேரம் உட்காந்து படத்தை பார்த்துட்டு இருந்தேன். உண்மையா இல்லையா? நான் எந்த படத்தை பார்க்க போக மாட்டேன் ரொம்ப. ஏன்னா நான் ட்ரைலர்லேயே பார்த்து சொல்லிடுவேன். எந்த படமா ட்ரைலரு இல்லை சாங்லேயே சொல்லுவேன். அதனால இவர் வந்து சார் நீங்கள் வந்து பார்க்கணும் கூட. அப்புறம் ஆர்டிஸ்ட் வேறு என்னன்னு கேட்டிங்கன்னா மனோபாலா சாரு, நம்ம சாமிநாதன் சாரு, அவர் மயில்சாமி பையன் ஹீரோ, அப்புறம் சாம்ஸு, அப்புறம் இன்னும் யாரு சசி, இவங்கெல்லாம் பார்த்து
சசி,
இங்க சசி, இது தர்ஷனா.
சசி இவர் பாருங்க, இவர் அத்தை தனுஷா வர வேண்டிய ஆளு.
தர்சன், சசி.
நான் படத்தை பார்த்தேன். ஆனந்தம் படத்துல இருந்து இன்ன வரைக்கும் பார்த்துருக்கேன். ஆனந்தம்னு படம் வந்துச்சு, உங்களுக்கு தெரியும். மச்சான் வருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் படம்
ஃபர்ஸ்ட் படம் அது எனக்கு தெரியாது. இன்ன வரைக்கும் அவரை பார்த்தேன். இந்த படம் வந்து ஏ எங்கேயோ ஒரு நம்ம பார்த்தா அவர் டக்குன்னு சொன்னோன்னா நடிச்சு இந்த படம் ஃபுல்லாக நடிச்சேன். என்ன காரணம்னா நம்மளோட உழைப்பு யாருமே வீண் போகாதுங்கிறத நான் சொல்ல வரேன். மாதிரி படம் ஆனந்தம் எவ்வளோ வருஷம் ஆச்சு? ஆனந்தம் ஆ இருபத்தி நாலு வருஷம்.
ரெண்டாயிரத்தி ஒன்று.
இன்னைக்கு சினிமா நிற்கிறார். அவர் சொந்த வாழ்க்கையில் எப்படி போனாலும் அது எனக்கு தெரியாது. இவரு நிற்கிறார், அம்மா நிற்கிறாரு, இவரு நிற்கிறார். என்ன காரணம், நானே எண்பத்தொன்பதுல வந்தேன், எனக்கு தெரியாத ஆளே கிடையாது. நான் நிறையா சொல்லியிருக்கேன் எல்லா ஏட்டு. அதனால ஒரு நம்ம சினிமாவில் வந்து எல்லாருமே நேரத்தோட ரோபோ சங்கர் நான் பேசியிருந்தேன் நேற்று. நான் போயிருந்துட்டே போயிட்டு இருந்தேன். என்னோட ரோபோ சங்கர் ரெண்டாயிரத்தி பதினாலுல என்னோட ஜிம்மில் நானும் ரோபோ சங்கர் மாற்றி மாற்றி போட்டி போட்டு ஜிம்மு செய்வோம். என்னோட ஏழு வயசு கம்மின்னு சொல்லிட்டு இருந்தேன். என்னன்னா நம்ம சினிமா நேசிச்சா யாருமே தோக்க மாட்டோம், ஒரு நாள் ஜெயிப்போம். இது உண்மை, எழுதி வச்சுக்க. என்னைக்கு தான் ஜெயிப்போம். ஏன்னு கேட்டு சொன்னால ஒரு பாட்டு ஒரு மூச்சு நின்னாலும் முயற்சி நிற்காதுன்னு. ஒன்றும் இல்லை, அண்ணன் தேவராஜன் எனக்கு வந்து தொண்ணூ தொண்ணூத்தி ரெண்டுலன்னு தெரியும்.
தினகரன்ல இருக்கார். இன்ன வரைக்கும் என்னோட பேச வந்த உடனே ஒண்ணு பார்த்து பேசினேன். என்னன்னா எனக்கு எல்லாரையும் தெரியும், தெரிஞ்சாலும் நம்மளும் அந்த நேரம் வேலையில வரும்போது தான் பேசணும். அப்படின்னு நீங்க ஒரு தந்திரான ஒரு படத்தை எடுத்து இன்னைக்கு இவங்க எல்லாரையும் வர வச்சு சக்சஸ் பண்ணுவோம், எப்படியா படத்தை ஓட வைக்க சொல்லி வந்தாரு. படம் நல்லா எடுத்திருக்காரு. இதை ரிலீஸ் பண்ணணும். இந்த ரிலீஸ் பண்ணது என்ன வாங்க ஆள் இல்லை. அதை வாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், விளம்பரம் பண்ணணும். அந்த விளம்பரம் பண்ணது உங்களோட கையில தான் இருக்கு. அதை ரிலீஸ் பண்ணது ரெடியாக தான் இருக்கார் ஜென்னிஸ். இவர் வந்து எங்க சங்கத்துக்குன்னே தனியாக நாங்கள் வச்சிருக்கிறோம். ஜென்னிஸ், எங்க சின்ன படத்தை நீங்க தான் ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும். ரொம்ப காசு வச்சிடாதீங்க, ரொம்ப இது பண்ணிடாதீங்க, அவங்களுக்கு கணக்கு கொடுங்க. வேற மாதிரியா சொல்லி நிறைய இடத்துல எங்கெங்கேயோ எல்லாம் சொல்லி ஏமாந்து வர்றாங்க. நிறையா படம்லாம் ஏமாந்து வரும்போது எனக்கு வர வருத்தமாக நான் சத்தம் போட்டு ஏன் ஏன் ஜென்னிஸை பால் கேட்பேன், சார் நான் முன்னே சொன்னேன் சார், அவரு கேட்கல சார், என்னை கூட்டு போய் அங்கே ஒன்று மாட்டி விட்டாங்க சார் அப்படின்றாங்க. சினிமா இனி நல்லா வரணும், இதே மாதிரி எல்லாரும் ஒரு நல்ல நிலைமையில வந்து மீண்டும் ஒவ்வொரு படம் எடுக்கணும் அப்படின்னா நல்ல ஆளுங்களை போய் அனுகூலம் பண்ணுங்க. இல்லை என்ன கேளுங்க, இல்லை யாரோ ஒரு சங்கத்தை கேளுங்க, எங்கேயோ ஒரு ஆளை பாருங்க. ஏன்னா சினிமால போய் சொல்லி யாரும் வாழ்ந்ததே கிடையாது. சினிமா ஏமாத்தி யாரும் ஜெயிச்சது கிடையாது. நான் உங்கள்கிட்ட ஓப்பன் இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேசுறேன்னா நான் எல்லாத்தையும் பார்த்து தான் நீ சினிமாவுக்கு வந்திருக்கேன். சண்டை, வம்பு, அடி, உத, வெட்டு, குத்து எல்லாத்தையும் பார்த்து நீ வந்து உட்காந்துருக்கேன்னா நம்ம உண்மையா இருக்கிறதுனால தான். அதனால இந்த தந்திரா படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். எங்க சங்கம் யாரையுமே நாங்கள் வந்து விட்டு கொடுக்க மாட்டோம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணி மேலே கொண்டு வந்து நினைப்போம். எல்லாரும் நல்லா முன்னுக்கு வரணும். இது தம்பி மயில்சாமி அண்ணன் பையன் ரொம்ப வருஷமா எனக்கு தெரியும். இந்த பையன் நல்ல ஒரு ஹீரோ வர வேண்டிய வாய்ப்பு நிறைய இருக்கு, வரணும். நம்ம எல்லாரும் சப்போர்ட் பண்ணி மேலே கொண்டு வந்து நிப்பாட்டுங்க. அண்ணா சாமி அண்ணன் சொல்லவே வேண்டாம், கேமரா வந்தாலே போதும். சம்சம் சாம்சங் கேமரா வந்தால் போதும். தம்பி எப்படி பேரு? சசி. சசி சசி மீண்டும் ஆனந்த மேல ஒரு படம் நல்லா வந்து பார்க்கணும். நன்றி, வணக்கம்.
ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனிஸ் அவரை பேசுறதுக்கு அன்போடு அழைக்கிறேன்.
வாங்க ஜென்னிஸ். வாங்க இங்க ஜெனி.
என்ன டெக்னிக் வச்சிருக்கீங்கன்றத சொல்லுங்க.
ஆமா, ஜென்னிஸ் வந்து இன்னுமே எல்லாரும் யூஸ் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட்டா இருக்கு, கணக்கு வழக்கு தரல போல எதனாலும் என்ன கேளுங்க. ஜென்னிஸை விடவே மாட்டேன், எனக்கு ரொம்ப கட்டுப்பட்டு இருப்பாரு. நன்றி.
வேற என்ன பேசணும்?
நீங்க நல்லா உட்காருங்க.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் மூலமா அடுத்ததா ஒரு சிறு முதலீட்டு படத்தை திரைக்கு கொண்டு வர வாய்ப்பை கொடுத்த தயாரிப்பாளருக்கு மனமார்ந்த நன்றி. ஆஹ் தொடர்ந்து சிறு படங்களுக்கு தயார் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற வெகு சிலர்ல ஒருவராக இருக்கிற மதிப்பிற்குரிய திரு அன்பு செல்வன் அவர்கள், அவங்களோட நாங்க சங்கம் ஆரம்ப காலத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட டைம்ல இருந்து நாங்க பயணிக்கிறோம். கரெக்டான விஷயத்துக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தப்புன்னு தெரிஞ்சதுன்னா யார் கூட பிறந்தவனா இருந்தாலும் சரி, பெத்த பிள்ளையா இருந்தாலும் சரி, அடிதான்ற மாதிரி ஒரு ஸ்டைல இருக்கிறதுனால தான் அவரோட டிராவல் பண்ண எங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குது. ரியலி thank you sir. இந்த உங்களோட நம்பிக்கைக்கு மனமார்ந்த நன்றி.
இந்த படம் பொறுத்த வரைக்கும் கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக படத்தை எடுத்து முடிச்சு ரிலீஸ் ப்ராசஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போகும்போது என்னென்ன சிக்கலை ஃபேஸ் பண்ணோம் அப்படின்றது ப்ரொடியூசர் எங்கிட்ட முதல் முறையாக வந்தார். வழக்கம் போல ஒரு படம் பத்து லட்சத்துல எடுத்தாலும் சரி, பத்து கோடியில் எடுத்தாலும் சரி, யாராவது வாங்கிட மாட்டாங்களா, டோட்டலாக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே ஒரு பிரேக் ஈவன் அல்லது போட்டதுலேருந்து ஒரு டென் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் மாதிரி கிடைச்சா போதுன்றதான் எல்லா முதலீட்டாளர்களுடைய எதிர்பார்ப்பு. அதே எதிர்பார்ப்போடு தான் இதே தயாரிப்பாளர் வந்தார். ஒரு நடுத்தர குடும்பத்திலிருந்து வந்து கடின உழைப்புல இவ்வளோ ஆர்டிஸ்ட் இன்னைக்கு எல்லாரும் ட்ரெண்டிங்ல இருக்கிற ஆக்டர்ஸ் உள்ள இருக்காங்க.
ஆமாம், ரொம்ப பிஸியாக இருக்கிறார்.
இதெல்லாம் பிஸியஸ்ட் ஆக்டர்ஸ். அவங்கள ஹேண்டில் பண்ணி ஜனரஞ்சகமான ஒரு படைப்பு. நிறைய ஜேனர், மல்டிபிள் ஜேனர் மாதிரி சொல்லுவாரு. ஹியூமர் இருக்கும், ஒரு ஹாரர் இருக்கும், ஒரு மெசேஜ் ஓரியன்ட் எல்லாமே கொண்டு வந்து ப்ராஜெக்ட்டை ட்ரை பண்ணியிருக்காரு. அவரே டைரக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி அவரோட ஃபேமிலி சப்போர்ட்ல அழகாக கொண்டு வந்துட்டு போராடிட்டு இருக்கும்போது கடைசியா சில விஷயங்களை தடுமாறி திரும்பவும் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம், ஏன்னா இது வெளிப்படையாக சொல்ல நினைக்கிறேன், ஏன்னா இது த்ரீ இயர்ஸ் முன்னாடியே ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் பண்ண முடியாதனால திரும்ப தெளிவாயிட்டு வந்திருக்காரு. ஸோ இப்போதைக்கு இந்த டைம்ல யாருமே பொதுவாக வரமாட்டாங்க. படம் ரிலீஸ் ஆகி சிக்ஸ் மந்த்ஸோட டீம் மெம்பர்ஸ் மேக்ஸிமம் இருக்க மாட்டாங்க. பட் ரொம்ப ஹாப்பி இந்த இண்டஸ்ட்ரி சீனியர்ஸ் ஏஜ்ல சொல்லல,
ஓகே.
பிளஸ் அன்பு இவங்க எல்லாரும் இன்னைக்கு கூடவே இருந்து இந்த ஒரு தோள் கொடுத்து நிற்கிறது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா எல்லாருக்குமே ஆல்ரெடி அறிமுகம் இருக்கும், அவங்க போய் பப்ளிசிட்டி பண்ணி தான் அவங்கள விளம்பரப்படுத்திக்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் ஸ்டேஜ்ல
இந்த படத்துல மனோபாலா வேற நடிச்சிருக்காரு. அது சொல்லுங்க, மெயினா மனோபாலா மெயினா நடிச்சிருக்காரு.
மனோபாலா மனோபாலா சார் மனோபாலா சார் அவரோட ஆல்மோஸ்ட் அவரோட கடைசி படமா இருக்கலாம். ஏன்னா அவர் அதில்
ஆமா, ஆ, நிழல்கள் ரவி சார் கூட நடிச்சிருக்காரு. ஆமா, அவங்க இருக்காருனால சொல்ல முடியல.
அவங்க இன்னைக்கு வர வர முடியல.
ஆமா, நிழல்கள் ரவி சார்
இந்த மாதிரி டோட்டலாக ஃப்ரேம் ஃப்ரேம் அவ்வளோ ஆக்டர்ஸ் இந்த படத்துல இருக்காங்க.
ஆமா, நிழல்கள் சார் நடிச்சிருக்காரு.
ஸோ இந்த சப்போர்ட்டோட டெஃபினட்டா இது ஒரு மீடியா வெளிச்சம் இந்த படத்துக்கு கிடைக்கும். தென் நிறைய பேர் தென் அதர் பிஸ்னஸ் மூமெண்ட்ஸ்க்கு போகும்போதும் டெஃபினட்டா இவங்க எல்லாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்புறேன்.
கமர்ஷியல் ஆர்டிஸ்டாக போடுது எல்லாத்துக்குமே. ஆமா, நிறைய பேர் நல்ல விஷயம் தான்.
பேசிக்காக அன்பு பிரதர் வந்து நான் இது நாங்கள் அவரோட சேர்ந்து பண்ற ரெண்டாவது படம். அவரோட தம்பியோட படமும் நம்ம ஒன்று பண்ணோம், திரள் ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு ரெண்டாவது நாள். பிரதர் ரொம்ப ப்ரொமோஷன் ரொம்ப சப்போர்ட் இருப்பாங்க. இதோட எமன் கட்டளைன்னு ஒரு மூவி, அதுவும் இதே மாதிரி ஒரு சிறு முதலீட்டு படம். டோட்டல் ப்ரொமோஷன்ஸ்லையும் கூட இருந்தார். நான் அந்த ப்ரொடியூசர் கிட்ட ரொம்ப ஹாப்பியாக சொன்னேன். ப்ரொடியூசரும் அதை ரொம்ப இதாக சொன்னார், ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காரு, சின்ன சின்ன ப்ரொமோஷன்ஸ்லாம் கூட கூடவே வந்து நிற்கிறாருன்ட்டு. அது ஹாப்பி விஷயம். சினிமா பேக்ரவுண்ட்ல வந்திருக்காங்க. மயில்சாமி சாரோட எங்களுக்கு ஒர்க் பண்ற பாக்கியம் கிடைக்கல. தம்பியோட ஒர்க் பண்ணது உண்மையாக ஒரு நல்ல ஒரு ப்ளஷர் எக்ஸ்பீரியன்ஸ். ரொம்ப சப்போர்ட்டிவ் இருக்காரு. சீக்கிரமா ஒரு நல்ல பிரேக் அவருக்கு கிடைக்கும்னு நம்புறேன். அதுக்கு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஒரு சித்தா மூவி மூலம் பிரேக் கிடைச்சிட்டு இருந்தா பேசிக் லெவலில் ஆர்டிஸ்டா ட்ரை பண்ணிட்டு இருந்த தர்ஷன் பிரதருக்கும் இது ஒரு நல்ல அடுத்த லெவல் கிடைக்கும் நம்புறேன். சசி பிரதர் சொல்ல வேண்டியதில்லை, என்னோட ஜிம் மேட் என்னைக்குமே என்றும் இளமை அதே மாதிரி போயிட்டு இருக்கிற ஒரு ஆக்டர். அவருக்கு இந்த படத்துல டோட்டலி வேற ஒரு ட்ரீட்மெண்ட். நார்மலா அவர் அப்படியே பாவமா சாப்பிட்டா பார்ப்போம், இதுல வந்து வேற ஒரு சந்திரமுகி மாதிரி ஒரு அவதாரம் எடுத்திருக்காரு டெஃபினட்டா.